இப்ப ராமர் கோயில் திறப்பு விழானால மோடிக்கு ஆபத்துங்கிறீங்களா?
மிகப்பெரிய ஆபத்து. ராமருக்கு நீ கும்பாபிஷேகம் பண்ணினா எல்லாருக்கும் வந்து தீட்டு பிடிச்சிடும், எல்லாருக்கும் அபிஷ்டு பிடிச்சிரும், எல்லாருக்கும் ராமர் சாபம் விட்டுருவார். அப்போ இதுதான் இந்த அரசு, பார்ப்பன அரசு. சங்கர மடமா மோடியான்னா நம்ம யார் சப்போர்ட் பண்ணணும்? நான் பிராமின் மோடிக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். நீ சூத்திரவா, நீ தள்ளி நின்னுக்கோ, நீ வந்து தொட்டா தீட்டு, பார்த்தா தீட்டு, எல்லாமே தீட்டு. இந்திரா காந்தி வந்து சங்கராச்சாரிய காலில் உழுகுது. காலில் விழுந்த பிறகு நன்னாரு பேஷாரு. இதுதான் காங்கிரசுடைய கை சின்னம். தென்கிழக்கு ஆசியாவை கட்டியாண்ட ராஜராஜ சோழனை தஞ்சை பெருவுடையார் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண முடியல. பாப்பான் தான் கும்பாபிஷேகம் பண்றான். மோடியை விட அதிகாரம் உள்ளவன் யாரு? சங்கராச்சாரியார். சங்கராச்சாரியார் சொன்னா 3 கோடி பார்ப்பன உயர் அதிகாரி கேட்பான். modi சொன்னா யாரும் கேட்க மாட்டான். நேரு மக இந்திரா காந்தி வந்து சங்கராச்சாரி காலில் உழுகுது, நீ முண்டச்சி தாலி அறுத்தவ உன்னை பார்க்க முடியாதுங்கிறான். யார் இந்த கெல்டி சங்கராச்சாரியார்? முப்படை தலைவரை யார் பார்க்க மாட்டேங்கிறா? ஒரு பண்டாரம் பரதேசி சங்கராச்சாரி பார்க்க மறுக்கிறார். 4 சங்கராச்சாரியர் சேர்ந்து மோடியை எதிர்க்கிறான். இதுதான் அரசியல்.
இந்த ராமர் கோயில்
சூத்திரனுக்கும் பார்ப்பனர்களுக்குமான சண்டை.
இதுல யார் சார் வெளில போறது? 3rd Eye நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizhaTamizhaPandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வருகிற 22ஆம் தேதி ராமர் கோயில் திறப்பு விழா. அதற்கு முன்னோட்டமாக பிரதமர் modi அவர்கள் ஒவ்வொரு கோயிலையும் போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் ராமர் கோயிலுக்கு போறதா ஒரு பிளானு. இதற்கு முன்னோட்டமாக நாளை வந்து ஸ்ரீராம் கோயிலுக்கு modi அவர்கள் வர்றாரு. சங் பரிவார அமைப்பை சேர்ந்த திரு ராஜசிங்க நரசிம்மர் வந்து என்ன சொல்றாருன்னா, modi அவர்கள் கருவறைக்குள்ள போகக்கூடாது, தொட்டு சாமி கும்பிடக்கூடாது, நீங்க வந்து அர்ச்சனை பண்ணக்கூடாது அப்படிலாம் ஏற்பட்ட குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. முதல்ல இந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தவரை ஆர்எஸ்எஸ்ஸில் ஒரு, அதாவது காந்தி கொலை நடப்பதற்கு முன்பு ஆர்எஸ்எஸ்ஸில் பார்ப்பனர்களை தவிர யாரையும் சேர்த்துக் கொள்வதில்லை. பார்ப்பனர்கள் மட்டுமே பங்கு பெறக்கூடிய அமைப்பு தான் ஆர்எஸ்எஸ். காந்தி கொலைக்கு பிறகுதான் ஆர்எஸ்எஸ்ஸில் பார்ப்பன அல்லாதவர்கள் சேர்க்கப்பட்டார்கள். அதே போல் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் இந்தியாவினுடைய சுதந்திர கொடியை ஏற்றுவதில்லை. ஏன் ஏற்றுவதில்லைன்னா, விடுபட்டு போன பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாள் போன்ற நாடுகளை அகன்ற பாரதம். அப்போது அகன்ற பாரத இது கிடைத்த பிறகுதான் இந்தியாவுடைய சுதந்திர கொடி RSS அலுவலகத்தில் ஏற்றுவோன்னு கொடியை ஏற்றுறதில்லை.
நாங்கள் கொடியேற்றுவோம். ஆனால் இப்போ சமீப காலமாக ஏற்றிட்டு இருக்காங்களே சார்.
எப்படி ஏற்றிட்டாங்கன்னா, பாகிஸ்தானை இனி இந்தியாவோடு சேர்த்த முடியாது, பங்களாதேஷை இந்தியாவோடு இணைக்க முடியாது.
இணைக்க முடியாது.
அப்போது இது சாத்தியம் இல்லைன்னு பாலிசியை மாற்றிட்டான். இப்போ அதே போல தான் இப்போ ஸ்ரீரங்கம் கோயில் என்னென்னா, ஸ்ரீரங்க கோயிலுக்குள்ளே modi போய் கருவறைக்குள்ளே நுழையக்கூடாது. ஏன் நுழையக்கூடாதுன்னா, நான் பிராமின். modi வந்து நான் பிராமின் ஒன்று. ரெண்டாவது,
இல்லை modi க்கே இந்த நிலைமையா சார்?
modi என்ன நான் பிராமின் யாராக இருந்தாலும், modi யாக நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்தார்ல, ஜனாதிபதியாக இருந்தார்ல ராம்நாத் கோவிந்தை எந்த கோயிலுக்குள்ளேயும் விடலை.
ராம்நாத் கோவிந்த்.
அவர் கோயிலுக்கு போனால் கழுவிடுவான் கோயிலை, அதை விடுங்க. இன்னைக்கு ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய முதல் குடி மகள் திரௌபதி முர்மு இன்னும் கோயிலுக்கு அழைப்பதில் கொடுக்கல. ஜனாதிபதிக்கு அந்த நிலைமை. இதே பார்ப்பனர்கள் மதம் தான் இந்து மதம்.
இல்லை கூப்பிட்டுருக்காங்க, அழைப்பு எடுத்திருக்காங்களா சார்?
இந்த அழைப்பு ரொம்ப லேட்டாக, இதில் பிரச்சனை வந்த பிறகு அழைப்பு எப்போ கொடுக்குறாங்க? லேட்டாக கொடுக்குறாங்க. பார்லிமெண்ட்டு பூமி பூஜை நடந்தபோது அந்த அம்மா கூப்பிட்டாங்களா? இல்லை,
முதல்ல கூட்டத்தொடருக்கும் கூப்பிடல.
கூப்பிடல. அப்போ அந்த அம்மா வந்து தலித்து, எஸ்சி, எஸ்டி. RSS 5 கொள்கை என்னன்னா, தலித்துக்கள், எஸ்சி, எஸ்டிகள் இவர்களை பூராத்தையுமே நீங்கள் அடிமையாக வச்சுருக்கணும். அதே போல் கிறித்துவ முஸ்லீம் 2 பேரையும் அடிமையாக வச்சுருக்கணும். கம்யூனிஸ்டுகளை ஒழிச்சிடணும். அதே போல் தேசியவாதிகள், தேசியவாதிகள்னா இனம் சார்ந்த தேசியவாதிகள், இவர்களை கொன்னுறணும். இதுதான் RSS 5 கொள்கை. தலித்துக்கள் தலித்துக்களாகவே இருக்கணும், அடிமைகளாகவே இருக்கணும். RSS 5 கொள்கைகள் இதெல்லாம் வருது.
இல்லை அப்புறம் ஏன் சார் இப்போ வந்து இந்தியாவின் முதல் குடிமகனை உருவாக்குறாங்க, அதுக்கப்புறம் எம்பி பதவி கொடுத்து அழகு பார்க்குறாங்க. இப்படி நினச்சிருந்தா உங்களுக்கு அந்த போஸ்டிங் கொடுக்காம உள்ளே இருக்கலாமே.
அவங்களே இருந்தால் ஓட்டு போடுறதுக்கு அவங்க தானே ஓட்டு போடணும். மக்கள் ஓட்டு போட மாட்டான்ல, மக்கள் ஓட்டு போட மாட்டான். மக்களை ஏமாற்றுவது தான் RSS உடைய கொள்கை. நீங்கள் காந்தியை சுட்ட விநாயகர் கோட்ஸை கையில் என்ன பச்சை குத்திருந்தான்? ஒரு முஸ்லீம் பேரை பச்சை குத்திருந்தான். முஸ்லீம்கள் என்றைக்குமே பச்சை குத்த மாட்டான். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத வந்து RSS. அதை விட இப்போ ராமர் கோயில் கட்டப்படுகிற இடம் கண்டிப்பாக அது இதற்கு முன்பு இந்து கோயிலாக இல்லை. எப்படி அடிப்படைனா, எந்த ஒரு முஸ்லீமும் ஒரு இந்து கோயிலில் பள்ளிவாசல் கட்ட மாட்டான். இந்து கோயிலில்
ஆனா அந்த பாபர் மசூதி இருந்ததுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு இந்து கோயில் இருந்ததா சொல்லப்படுது சார்.
சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது, கூறப்படுகிறதே தவிர பாபர் ஒரு மா மன்னன். அவன் இந்து கோயிலை இடிச்சிட்டு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவன் 2.7 ஏக்கரா, அது 20 ஏக்கரா கட்டியிருப்பான். எதை? மசூதியை. அவனுக்கு அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மோடிக்கும் இப்போ ஆர்எஸ் bjpக்கும் முஸ்லீம்களை எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு, அதான் போய் அவன் இடிக்கிறான். ஆனால் பாபருக்கு அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவன் நினைச்சானா 200 ஏக்கரா மசூதி கட்டியிருப்பான். எதை எவ்வளோ ஏக்கராவில்?
200 ஏக்கர்
200 ஏக்கராவில். அவன் ரெண்டாவது முஸ்லீம் ஒரு கொள்கை என்னன்னா, வழிபாட்டு தளத்து பக்கமே போக மாட்டான். வழிபாடு உருவ வழிபாடு இருந்து அந்த பக்கமே போக மாட்டான் அவன். அதுதான் அவனுடைய அடிப்படை கொள்கை. அப்போ பாபரு கண்டிப்பாக ஒரு முகமதிய ஆச்சாரபூர்வமான ஒரு முகமதிய அரசனாக இருந்தால் தான் அவன் அவனா வச்சிருந்திருப்பான். இல்லை கூட இருக்கவனா கொண்டு இருப்பான். அப்போ அவன் எப்படி ஒரு இந்து கோயிலை போய் அதை உடைச்சிட்டு இங்கே போய் தொழுவிடான்னு சொல்லி இருப்பதற்கான 100% வாய்ப்பு இல்லை. இது எப்படின்னா, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய், அவர் இப்போ என்ன ஆனார்? bjpயில் சென்டர், bjpலேயே சேர்ந்துட்டாரு.
சேர்ந்துட்டாரு.
அவர் கம்யூனிஸ்ட்டு. அவர் ராமர் கோயில் விஷயத்தில் நீங்கள் லக்னோ கோர்ட்டுக்கு தள்ளி விட்டுறாங்க. லக்னோ கோர்ட்டை ஆய்வு பண்ணி, தொல்லியல் துறை ஆய்வு பண்ணி, ராமர் இருந்ததுக்கான எந்த அடையாளமும் இல்லை. அப்போது மனசாட்சிப்படி இங்கே தான் கட்டணுங்கிறான் மொத்தம் ஒட்டு மொத்தமாக எல்லாரும். சரி கட்டிட்டு போ, முஸ்லீம்களை விட்டு கொடுத்துட்றான். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியல் பண்ணுவதற்காகவே ராமர் கோயில் உருவாக்கப்படுகிறது. இந்த ராமர் கோயில் உருவாக்கப்பட்ட பிறகு இந்த கட்டி முடிக்கல ராமர் கோயில் முழுசா. அதுக்குள்ள யார் போய் பிரதிஷ்டை பண்றா? கும்பாபிஷேகம் நம்ம ஊர்ல அங்க பிரதிஷ்டை, என்ன சமஸ்கிருத வார்த்தை.
பிரதிஷ்டை.
அப்போ modi போய் பண்றாரு. எல்லா சங்கராச்சாரிய எங்களுக்கு என்ன புடுங்குற வேலையான்னு கேட்குறான். எங்களுக்கு என்னையா வேலை? நீ ஒரு நான் பிராமின், நீ போய் கோயிலுக்குள்ள போகக்கூடாது. கோயிலை நாங்கள் தான் கும்பாபிஷேகம் பண்ணணும், நாங்கள் தான் பிரதிஷ்டை பண்ணணும், நீ போகக்கூடாதுங்கிறான். நம்ம சங்கராச்சாரிய உட்பட உங்களுக்கு நான் பிராமின் யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? பார்ப்பன அல்லாதவனுக்கு சாமி கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள போய் பூஜை பண்றதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இதுதான் எங்க நடக்குது. இந்த ராஜா நரசிம்மன் என்ன பண்றாரு? சங்கராச்சாரியார் பார்ப்பனர்களுக்கு சொல்லி நான் பிராமின் என்ன பண்றான்? அப்ப மோடியை விட மாட்டாங்கிறான். இதான் வேற விஷயம், ஒண்ணுமே இல்லை. அப்போ மோடியை விட அதிகாரம் உள்ளவன் யாரு? சங்கராச்சாரியார். சங்கராச்சாரியார் சொன்னா 3 கோடி பார்ப்பன உயர் அதிகாரி கேட்பான். modi சொன்னா யாரும் கேட்க மாட்டான். பார்ப்பனர்களுக்கு பூரா ஜெகத்குரு யாரு?
சங்கராச்சாரியார்
சங்கராச்சாரி, modi கிடையாது. நீங்க ஆங்கிலேயருக்கு கட்டுப்படாதவனுங்க இந்த பார்ப்பனர்கள், RSS ஆளு. ஆங்கிலேயருக்கு தடை பண்றான், நேருவுக்கு கட்டுப்பட மறுக்கிறான். நேற்று பிரதமர், இந்தியாவுடைய முதல் பிரதமருக்கு கட்டுப்பட மறுக்கிறான். நேரு மகளுக்கு கட்டுப்பட மறுக்கிறான். நேரு மக இந்திரா காந்தி வந்து சங்கராச்சாரி காலில் உழுகுது, நீ முண்டச்சி தாலி அறுத்தவ உன்னை பார்க்க முடியாதுங்கிறான். யார் இந்த கெல்டி சங்கராச்சாரியார்? நடுவில் ஒரு பெரிய வேட்டியை மறிச்சுக்கிட்டு மூஞ்சிய, யாரு? Prime minister of India. என்ன வச்சிருக்கு? கப்பல் படம் வச்சிருக்கு, விமானப்படை வச்சிருக்கு.
முப்படைக்கும் அதிபதி
முப்படை தலைவரை யார் பார்க்க மாட்டேங்கிறா? ஒரு பண்டாரம் பரதேசி சங்கராச்சாரி பார்க்க மறுக்கிறார். நடுவில் RSS அதிகாரி 3 கோடி பேர் இருக்கான். RSS அதிகாரி பெரிய பெரிய பியூரோக்ரஸில் அதிகாரத்தில் இருக்கான். பாண்டியங்கிற பாண்டிச்சேரிய ஒரே கையெழுத்துல புதுச்சேரியா மாத்துறான். திருநகர் காஷ்மீருக்கு இருக்கிற அது பேர் என்ன? இன்னைக்கு இருக்கிற திருநகர், திருவ ஸ்ரீநகர் மாத்துறான்.
ஸ்ரீநகர்
1 லட்சம் 1 கோடி பேரை மாத்துறான். அப்போ அவங்ககிட்ட தான் அதிகாரம் இருக்கு. அப்போ modi க்கு அதிகாரம் இல்லை, திரௌபதி முர்முவுக்கு அதிகாரம் இல்லை, அதுக்கு முன்னாடி ஜனாதிபதி இருந்த ராம்நாத் தலித்துக்கு அதிகாரம் இல்லை.
ராம்நாத் கோவிந்த்.
ராம்நாத் கோவிந்த் போனால் கோயிலை கழுவுறான். அப்போ இதுதான் இப்போ ஸ்ரீரங்கத்தில் அது என்ன பிரச்சனை? 4 முதல்ல பூரி சங்கராச்சாரி சொல்லிட்டான், யோ நான் தான் பூசை பண்ணணும், நான் தான் கும்பாபிஷேகம் பண்ணணும், நான் தான் பிரதிஷ்டை பண்ணணும், நீ சூத்திரவா, நீ தள்ளி நின்னுக்கோ, நீ வந்து தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு எல்லாமே தீட்டு. இதுதான் இந்தியா. அப்போ இந்த ராமர் கோயில் கட்டி முடிக்கப்படவில்லை, இந்த முழுசா இருக்கு. அப்போ இங்கே போய் ராமருக்கு நீ கும்பாபிஷேகம் பண்ணினா எல்லாருக்கும் வந்து தீட்டு பிடிச்சிரும், எல்லாருக்கும் அபிஷ்டு பிடிச்சிரும், எல்லாருக்கும் ராமர் சாபம் விட்டுருவார்.
இல்லப்பா இல்ல
அப்போ இதுதான் இந்த அரசு, பார்ப்பன அரசு, பார்ப்பனர்களுக்கான அரசு. இந்து மதம் என்பதே பார்ப்பன மதம், அது நம்ம மதம் அல்ல, தமிழர் மதம் அல்ல, நீங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மக்களுக்குமான மதம் அல்ல.
இல்ல சார், இப்ப இதெல்லாம் தெரியாதா பிரதமர் modi அவர்களுக்கு? நம்ம போய் கும்பேத்தி வச்சு நம்ம திறப்புலா பண்ணா இவ்வளவு எதிர்ப்பு வருமே, குறிப்பா RSS குரூப்புக்குள்ள எதிர்ப்பு வருமேன்னு தெரியாதா?
அவரு பெரிய அதிகார மையமாக நினைச்சிட்டு இருக்காரு. யார்? modi. modi நான் பிராமின். அவருக்கு இந்த RSS பார்ப்பனர்களை அதிகாரத்தை வச்சு, இது எப்பவுமே பார்ப்பனர் அல்லாதவருக்கு வருகிற அதிகார திமிரு தான். ஐயோ நீங்கள்
நாம ஏன் அவர் மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு திமிரா?
அது வந்துடும். வந்தால் modi யை யாரும் காப்பாற்ற மாட்டான். ஆனால் 3 கோடி பார்ப்பன அதிகாரிகள் யாரை காப்பாற்றுவான்? சங்கர மடம் சொல்லுவதை செய்வான். இந்திரா காந்தி வந்து சங்கராச்சாரிய காலில் உழுகுது. காலில் விழுந்த பிறகு நன்னாரு பேஷாரு. இதுதான் காங்கிரசுடைய கை சின்னம்.
இந்திரா காந்தி அரசியலே பண்ண முடியாம எந்த பார்ப்பன அதிகாரி 3 கோடி பேர், டிஃபென்ஸ் செக்ரட்டரி, அண்டர் செக்ரட்டரி, அந்த செக்ரட்டரி, இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே இந்திரா காந்தி ஒத்துழைக்க மறுக்கிறான், நிர்வாகம் பண்ண முடியல. சாமியார் சங்கராச்சாரியர் வந்து விழுந்தோடனே சங்கராச்சாரியை கூப்பிட்டு நல்லா சங்கர ஆசி வாங்கின பிறகு நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்கிறான். அதுதான் சங்கராச்சாரியாருடைய கைதான் இந்திய முழுக்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கை சின்னம். அப்போ அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? சங்கராச்சாரியாரையும் சாமியார்ட்டையும்
சங் பரிவார் அமைப்புலையும் இருக்கு.
பண்டாரம் பரதேசிட்டு இருக்கு. தமிழங்கிட்ட கிடையாது, மலையாளிகிட்ட கிடையாது, ஒரிசாக்காரன்ட்ட கிடையாது, வங்காளிகிட்ட கிடையாது, கன்னடத்துக்காரன்ட்ட கிடையாது, மராட்டிகிட்ட கிடையாது, பீகார் ஒரிசா எவங்கிட்டையும் கிடையாது. யார்கிட்ட இருக்கு?
சங் பரிவார் அமைப்பு.
சங் பரிவார் சங்கட மடத்தில் இருக்கு. அப்போ இதுதான் இப்போ மோடிக்கும் பூரி சங்கராச்சாரியாருக்கும் நம்ம சங்கராச்சாரியாருக்குமான சண்டை.
இப்ப ராமர் கோயில் திறப்பு விழானால மோடிக்கு ஆபத்துங்கிறீங்களா?
மிகப்பெரிய ஆபத்து. நீங்க ராமேஸ்வரம் போறாரு, ஸ்ரீரங்கம் போறாரு, ஆனால் சங் பரிவார் பிரச்சனை பண்றான். அப்போ நான் பிராமினான மோடிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். சங்கர மடமா மோடியான்னா நம்ம யார் சப்போர்ட் பண்ணணும்? நான் பிராமின் மோடிக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா
இல்ல, ஒரு வழி நீங்க சொல்ற மாதிரி இப்ப மூணாவது முறையா modi பிரதமர் ஆகிறதுக்கு இப்படி ஒரு வழியோட உருவாக்கலாம்ல. நாங்க பத்தியெல்லாம் modi எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறோம் அப்படின்னு கூட உருவாக்கலாம்ல.
இல்லை, அது பார்ப்பனர்கள் இப்படிலாம் பண்ணவே மாட்டான். பார்ப்பனர்கள் கொள்கையில் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டான். கொள்கையில் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டான்.
காம்ப்ரமைஸ்
தமிழன் தமிழன் ஏமாத்துறதுக்கான பண்ணுவானே தவிர, தமிழன் தமிழன் ஏமாத்துறது பண்ணுவானே தவிர, பார்ப்பனர்கள் என்ன பண்ணுவான்? எந்த உலகமே அழிஞ்சாலும் சரி பார்ப்பனிய சமரசமே செய்து கொள்ளாது. நீ சங்கர மடத்துக்கு ஒரு தலித்த தலைவர் ஆக்கிடுவானா?
வாய்ப்பு இல்லை.
அப்புறம் நீ அருந்ததியரான முருகன் போறாரு, எங்க பின்னாடி செருப்பு விடுற இடத்துல உட்கார வச்சு பார்த்தா பாத்தீங்களா படத்தை? தரையில உட்கார்ந்துருக்காருங்க, பின்னாடி பின்னாடி வழியா ஒரு மத்திய அமைச்சர் அருந்ததியன் செருப்பு தைக்கிற மழை மலறவன் ஒரே அப்படின்னு சொல்லி யாரு கடைசி சங்கராச்சாரியர் என்ன பண்றாரு? விஜயேந்திரர் பின்னாடி வழியா பாக்குறாரு. சுப்பிரமணிய சாமி போனா எங்க உட்கார்றாரு? மேசை போட்டு மேலே உட்கார்றாரு.
அப்துல் கலாமே கீழே உட்கார வச்சுதான் பார்த்தோம்.
அப்போ அவன் முஸ்லீம், அவன் வந்து புலால் உண்றவன் அவனை. ஆனா பார்ப்பனியரான சார் சுப்பிரமணிய சாமி போனா எங்க வைக்கிறான்? சேர் போட்டு தனக்கு இணையா உட்கார வைக்கிறான்.
ஈக்குவலா
நம்ம அக்கா தமிழிசை போனா எங்க உட்கார வைக்கிறான்? மரமே இருக்கிற சாணாத்தி எங்க உட்கார வைக்கிறான்? தரையில உட்கார வைக்கிறான். பொன் ராதாகிருஷ்ணன் போனாரு, கீழே உட்கார வைக்கிறான். இவர்களெல்லாம் சக்கிலிய பள்ளப்பறைய ஒன்னா நாசுவேன், தொட்டா தீட்டு, சாணா பார்த்தாலே தீட்டு. எப்போ 100 வருஷத்துக்கு முந்தி. அப்போ இன்னும் அதே கண்ணோடத்தோட பார்க்குறான், சாணார்களாக பார்க்குறான், பார்த்தா தீட்டா பார்க்குறான். ஆனால் எவ்வளோ பெரிய அதிகாரத்துக்கு வந்தாலும் இந்த சங்கர மடம் எப்படி பார்க்குது?
சனாதனமாக பார்க்குது.
இல்லை, இதை மாற்றவே முடியாது சார்.
அதான் நீங்கள்
நீங்க சொல்ல மாதிரி இந்திரா காந்தி
பாவேந்தருடைய பாடல் தான். எங்கோ மறைந்தார் எங்கள் பகைவர், எங்கோ மறைந்தார் எங்கள் பகைவர், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டோ. இங்க பாய ஒழிஞ்சிருவாயா, நம்ம பையன் ஒன்னானா ஆக மாட்டேங்கிறானு. 500 ரூபாய்க்கு ஓட்டு போடுறான், குவார்டருக்கு ஓட்டு போடுறான், காக்கா பிரியாணிக்கு ஓட்டு போடுறான். இவனை வச்சு எப்படி அரசியல் சொல்லி கொடுப்பது? அதுக்கு தான் தந்தை பெரியார் சாகர வரை மூத்திர சட்டியை தூக்கிட்டு ஊரு ஊரா அலைஞ்சு 95 வயசு வரைக்கும் என்ன செஞ்சார்? அரசியல் சொல்லி கொடுத்தார், பகுத்தறிவை சொல்லி கொடுத்தார், சுயமரியாதையை சொல்லி கொடுத்தார், பெண் ஏன் அடிமையானாலும் சொல்லி கொடுத்தாரு. அப்போ இதெல்லாம் அண்ணாதுரை, மோசடிக்காரன் அண்ணாதுரை, அயோக்கியன் அண்ணாதுரை என்ன பண்ணாரு? பெரியார் போட்டிருந்த கருப்பு சட்டையை பூரா கழட்டிட்டு வெள்ளை சட்டையை போட்டு எங்கோடி விட்டாரு? கோடம்பாக்கம் சினிமா தேட்டர்னு விட்டுட்டு போயிட்டார் அண்ணாதுரை. அப்போ பெரியாருடைய உழைப்பு பூரா மண்ணா போச்சு. இப்போ என்ன நடக்குது? சங்கராச்சாரியார் எதை சொல்றாரோ அதுதான் டெல்லியிலையும் நடக்குது, எடப்பாடிக்கிட்டையும் நடக்குது, மோடிக்கிட்டையும் நடக்குது.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ அவசர கதியில் இப்போ ராமர் கோயில் திறப்புலா பண்ணுறாங்க. இது வந்து 2024 தேர்தலை முன்னோக்கி போகுதா? இதனால என்ன தேர்தலில் நடக்க போகுது?
இப்போ நீங்க மூன்றாவது முறை modi பிரதமர் நாற்காலியில் உட்காரணும்னு ஆசைப்படுறாரு. அது நம்ம
சங் பரிவார அமைப்பு விட்டு கொடுக்குமா?
அதாவது இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்ப்பன அல்லாத அவருக்கு உள்ள ஆசை என்னன்னு கேட்டால் ஆர்எஸ்எஸும் அதை ஏற்றுக்கொண்டது. எப்படி ஏற்றுக்கிச்சுன்னா, யோ எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கய்யா, மூணாவது நான் வந்துட்டேன்னா ஆர்எஸ்எஸ் எதை சொல்லுதோ நான் செய்கிறேங்கிறது. ஒரே சட்டம், ஒரே கல்வி, பொது சிவில் சட்டம், ஒரே சாப்பாடு, ஒரே துணி, ஒரே கல்வி, ஒரே ரேஷன் கார்டு, எல்லாம் ஒன்றையா, ஒரே நாடு.
ஒரே தேர்தல்.
இதை ஆர்எஸ்எஸ்னுடைய 1000 ஆண்டு கனவு உடனடியாக நடைமுறைப்படுத்துகிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறாரு. யார் வாய்ப்பு கொடுப்பான்? நம்ம பையன் அவன் கேட்பான். நீங்கள் எந்த பார்ப்பனர் ரத்தம் சிந்தனை தான் வரலாறே இல்லை. யுத்தம் நடத்துகிற பூரா யார்? நம்ம பையில தான். அங்கே வந்து modi நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு செட்டியார், வாணிப செட்டியார். இங்கே செட்டியார், இங்கே ஆந்திராவில் ரெட்டியார், கர்நாடகாவில் ஷெட்டி ஷெட்டி. அப்போ பார்ப்பனர்களை பொறுத்தவரை பார்ப்பனை எப்பவுமே யுத்தம் பண்ண மாட்டான். பார்ப்பனர்கள் பூராம பின்னாடி இருந்து சதி தான் செய்வான். இவன் யுத்தம் பண்ணுவான், அவன் சதி செய்வான். அப்போது modi யை பொறுத்தவரை பார்ப்பனர்களுடைய ஏவலாளி. இப்போ பார்ப்பனர்களை மிஞ்சக்கூடிய பதவி ஆசை வந்துருச்சு modi க்கு.
மிக சாதாரணமாக நபராக RSS பிரச்சாரகராக இருந்த modi டெல்லியில் bjp ஆட்சி வருவதற்கு முன்பு, எப்போ 98க்கு முன்பு modi சாதாரண பிரச்சாரகர். நீங்கள் ஒரு ஜிப்பாவை போட்டு, காவி ஜிப்பா, காவி குருதாப்பட்டி, ஒரு ஜோலனா போய் தினம் மகாபாரதம் ராமாயணம் புக் எடுத்துகிட்டு கொண்டு போய் RSS பிரச்சாரம் பண்ணுற வேலை தான் டெல்லியில். இவருடைய ரூம் மட்டும்தான் ஹரியானா சிஎம்மாக இருக்கிற மனோகர்லால் கட்டார். ரெண்டு பேரும் ஒரு 10க்கு 10 ரூமு. இதில் ஒரு ஸ்டவ்வு, ஒரு சப்பாத்தி மாவு மூட்டை, ஒரு அரை மூட்டை வெங்காயம் டாலும், இதை சமைச்சு சாப்பிட்டுட்டு இதுதான் RSS கொடுத்த வேலை. இப்போ அவர் என்ன உலக தலைவரில் ஒரு ஆள். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு? modi வந்து பொண்டாட்டி உள்ள குழந்தை குட்டி, ஒரு சாமியார், முஸ்லீம் சாமியார், ஆசையே அற்றவர், பட்டற்றவர், ரெண்டாவது ஜனாதிபதி வரணும்னு விரும்புகிறார். யாரு? ஆசையே சுத்தமாக இல்லாத யாரு? அப்துல் கலாம். என்ன பண்ணுறாரு? ரெண்டாவது ஜனாதிபதி வரணும்னு விரும்புகிறார். அந்த கருணாநிதி தான் காலி பண்ணுறாரு. அது ஒரு ரெண்டாவது விஷயம். அப்போது மீண்டும் உலகத் தலைவர் பட்டியலில் வரணும்னு முடிவு பண்ணுறாரு modi. RSS Sangh Parivar அமைப்பு என்ன பண்ணுறான்? அவசர அவசரமாக ஜனாதிபதியை பிரதமரா இந்த போட்டியில் modi RSS convince பண்ணுறாரு. என்ன சொல்கிறாரு? நான் வந்தால் நீங்கள் நினைக்கிறத பூரா செஞ்சு கொடுக்குறேன், 1000 ஆண்டு கால அரசியலை முடிச்சு கொடுக்குறாங்கிறாரு. அவன் சரிங்கிறான். ஆனால் இப்போ அதை தாண்டி அவசர அவசரமாக தேர்தலில் ராமர் கோயிலை காமிச்சு அந்த இந்தியாவுடைய மத்திய மாநிலங்கள், அதாவது கோமூத்ரா ஸ்டேட், அவனுக்கு அரசியலே இல்லை. அரசியல் வெளியே போய் அவனுக்கு ஆன்மீகம் உள்ள பூர்த்தியாச்சு. அப்போ அவன் யாருக்கு ஓட்டு போடுவான்?
கண்டிப்பா modi க்கு தான்.
இப்போ அதை டெவலப் பண்ணணும். ராமர் கோயிலை டெவலப் பண்ணணும். தான் ஒரு 10 ஸ்டேட் ஓட்டு போடுவான். இந்த பக்கம் மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், உத்தரகண்டு, இப்படி ஒரு 10 ஸ்டேட் இருக்கு. இந்த
எப்படி கடந்த தேர்தலில் வந்து
38-40 கோடி பேர் ஓட்டு போட்டான்ல.
அமித்ஷா கேட்டார்ல, நீங்க நம்ம bjpக்கு ஓட்டு போட்டா ராமர் கோயில் ஃப்ரீயா கூட்டி போனாரு.
இந்த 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 அரசியல் 40 கோடி பேர் இருக்கான். 40 கோடி பேர் ஓட்டு போட்டால் 303 சீட் கிடைச்சிடும். இதுக்கு தான் அவசர அவசரம் modi என்ன பண்ணுறாரு? ராமர் கோயிலை பிரதிஷ்டை பண்ணணுங்கிறார். கும்பாபிஷேகம் நம்ம ஊரில் சமஸ்கிருதத்தில் பிரதிஷ்டை பண்ணணுங்கிறார்.
பிரதிஷ்டை.
இதுதான் அவசர அவசரம் அலைகிறாரு. இந்த சங்கராச்சாரியார் பூரா என்ன பண்ணுறான்? பூரி கீரி தென்னிந்திய சங்கராச்சாரியார், பூரி சங்கராச்சாரியார், ஒரிசா சங்கர், எல்லா பயிரும் என்ன பண்ணுறான்? யோ, நாங்கள் தான் ராமருக்கு பிரதிஷ்டை பண்ணுவோம், இப்போ நீயே கிளம்பிட்ட, சூத்திரனே கிளம்பிட்ட, சூத்திரனுக்கு யார் யார் ரைட்ஸ் கொடுத்தது? பாப்பா தானே பண்ணுவோம், சூத்திரம் எப்படி பண்ண முடியும்? தென்கிழக்கு ஆசியாவை கட்டியாண்ட ராஜராஜ சோழனை தஞ்சை பெருவுடையார் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண முடியல, பாப்பா தான் கும்பாபிஷேகம் பண்ணுறான். அந்த கோயில் சிற்பி கட்டின கரூரா பாயிரம் கோச்சிட்டு வந்துடுறான். 5 லட்சம் இராணுவம் வச்சிருந்த ராஜராஜ சோழன் அங்கோர் வாட்டில் கொண்டு கோயில் கட்டியிருக்கான். அவனுக்கு வங்காள விரிகுடா ஏரி இந்த பகையில் அந்த பக்கமே இறங்கிடுவான். இப்போதான் கப்பல் வந்திருக்கு, திசையாட்டு கருவி, சேட்டலைட் ஃபோனு, ரேடார், அப்போ ஒன்றுமே இல்லை. இவ்வளவு பெரிய இராணுவத்தை வச்சிருந்தவனே தோற்று போயிட்டான். ஆனால் modi என்ன ஆவார் என்பதை தேர்தலுக்கு முன்பா இல்லை தேர்தல் முடிந்த பிறகா கிளைமேக்ஸை பார்க்கலாம்.
இல்லை, இதுல
அதுதான் நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் ராஜசிங்க நரசிம்மன் modi யை உள்ள விட மாட்டேன்னு சொல்வதற்கு காரணம் சங்கர மடத்தினுடைய அழுத்தம், பூரி சங்கராச்சாரியனுடைய அழுத்தம், சிருங்கேரி சங்கராச்சாரியனுடைய அழுத்தம். 4 சங்கராச்சாரியர் சேர்ந்து modi யை எதுக்குறான். இதுதான் அரசியல்.
இந்த ராமர் கோயில்
சூத்திரனுக்கும் பார்ப்பனர்களுக்குமான சண்டை.
இதுல யார் சார் வெளில போறது?
பார்ப்பனர்கள் தான் வெல்லுவான், சூத்திரன் தோத்து போயிடுவான்.
எப்படி சொல்றீங்க? ஏன்னா அறிவிச்சிட்டாங்க, அவர் தான் பிரதிஷ்டை பண்ண போறதா அறிவிச்சிட்டாரு modi அவர்கள். அப்படிங்கும்போது இது இனிமே எப்படி மாற்ற முடியும்?
சூத்திரன் ஜெயிக்கிறானா பாப்பா ஜெயிக்கிறானான்னு இந்த அரசியலை பார்ப்போம். இந்த அரசியலை பார்ப்போம். இதுவரை பார்ப்பனர் தான் ஜெயிச்சிட்டு இருக்கான். புத்த மதத்தை அழிச்சே விட்டான் இந்தியாவில். தமிழருடைய வரலாறே அழிஞ்சு போச்சு. தமிழை 300 கோடி பேர் இருக்கணும் இந்த இந்தியாவில். நீங்கள் 10,000 வருஷ தொல்காப்பியம் சொல்லுது, வடவேங்கடம் தென்குமரி தமிழ்கூறு நல்லுலகன்னு. இப்போ தமிழ் எங்கே இருக்கான்? தமிழ்நாடு வந்து மூலையில் வந்து சுருங்கிட்டான். தமிழனாக இருந்த சேரன் மலையாளியாக போயிட்டான். சேர நாடு அது வேற ஒன்றுமே இல்லை. அது என்ன நாடாகி போச்சு? கேரளா நாடாகி போச்சு. கன்னடா அவனை தமிழனை வெங்களூர் எங்களூர், அது சமஸ்கிருதத்தையும் தமிழையும் குழப்பி ஒரு மொழியை உருவாக்கி அவனை கன்னடனாகி தமிழனுக்கு அவனுக்கு சண்டை மூட்டி விட்டான். இந்த பக்கம் தெலுங்க சமஸ்கிருதம் தமிழையும் எங்கே கலந்து ஒரு மொழியை உருவாக்கி அவன் 5 கோடி பேர் தமிழை பிரித்து அவனை எப்படி ஆக்கிட்டான்? தெலுங்கன் ஆக்கிட்டான். இப்படி தமிழர்கள் பிரித்து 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 தமிழனுக்கு எதிரியாகவே தமிழனை உருவாக்கியதான் ஆரியம். அந்த ஆரியம் இப்போ modi கிட்ட மாட்டிட்டு முழிக்குது.
இல்ல, பொதுவா வந்து ஆர்எஸ்எஸோட திட்டமே பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு மக்களை அந்த அந்த பிரச்சனைக்கு திசை திருப்பிட்டு வேற வேற வழியில வந்து இவங்க வந்து குளிர் காய்வாங்க. அதாவது அடுத்த நகர்வுக்கான அரசியல் திட்ட நகர்வுக்கான வேலையை பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப இந்த ராமர் கோயில் விவகாரமே ஃபுல்லா அங்கே தானே ஃபோக்கஸ் ஆகிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது வரப்போற தேர்தல் வந்து உங்க ஆர்எஸ்எஸ் வந்து தனியா பார்த்துட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரதானே செய்யுது.
இல்லை இல்லை, அதான் modi யுடைய
இப்ப நம்மளே அதான் சார் பேசுறோம். இப்போ modi ராமர் கோயில் தரப்போல பத்தி தான் பேசியிருக்கு. அப்படிங்கும்போது நம்ம தேர்தலை வந்து நம்ம மறந்துடுறோம்.
அதான். ஆனால் நீங்கள் modi வேற, ஆர்எஸ்எஸ் வேற இல்லை, bjp வேற, ஆர்எஸ்எஸ் வேற இல்லை. நீங்கள் இந்த முரண்பாடு உள் முரண்பாடு தான். நீங்கள் modi யை ஆர்எஸ்எஸ் கூப்பிட்டு கட்டுப்படுத்திடுவான், ஆர்எஸ்எஸ் கூப்பிட்டு கண்ட்ரோல் பண்ணிடுவான். நீங்கள் அத்வானி ஒரே ஒரு மணி நேரத்தில் கட்டுப்படுத்தினான்.
Modi யா அத்வானியா? அத்வானி சொன்ன நான் தான் சீனியர் எஸ்சிசின்னு தான். யார்? மோடினார். ஆர்எஸ்எஸ் சொல்லிட்டான், உனக்கு ஓட்டு விழுகாது, இளைஞன் modi, நரேந்திரதாஸ் modi, modi தான், நீ கிளம்பி போன்ட்டான். அத்வானி இன்னைக்கு வரைக்கும் என்ன ஆனார்னு தெரியல. இது ஆர்எஸ்எஸ். அது ஒரு பெரிய பவர் சென்டர். இந்தியா மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு வெளியிலையும் பவர் சென்டர். அதனால் மோடியை ஓடுகிற வரை ஓட விட்டுருக்கான். ஓடி முடிந்த பிறகு மோடியை நீங்கள் சாதாரண ஜாடி ஆக்கிடுவான். அந்த கூத்து கூடி சீக்கிரத்தில் பார்க்கலாம். எப்படின்னா modi ஆர்எஸ்எஸ் அடிமையா, ஆர்எஸ்எஸ் மோடிக்கு அடிமையானா? கண்டிப்பாக modi தான் ஆர்எஸ்எஸ்க்கு அடிமை.
தொடர்ச்சியாக சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.